எல்லோருக்கும் வணக்கங்க. நான் kalpana Panneerselvam. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வீட்டில் பல்லி இருக்கிறது நல்லதா கெட்டதா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு பல்லி பார்த்தாவே பயம் இருக்கும். பாருங்கள், என்னன்னு அதையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஜோதிட சாஸ்திரம் என்ன கூறுதுன்ற பாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். எல்லார் வீட்லேயும் இங்கே கரப்பாம்பூச்சி, வண்டு, தும்பி, பல்லி இதெல்லாம் இயல்பாகவே இருக்கும். ஆனால் சிலருக்கு வந்து இது பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா கரப்பாம்பூச்சி வந்து தொற்று நோய் தொற்றுலாம் ஏற்படுத்தும் இல்லையா? அதனால் இன்னும் சில பேர்த்துக்கு வந்து பல்லியை பார்த்தாவே அலர்ஜியாகி ஓடிடுவாங்க. பல்லி இருப்பதே பிடிக்காது. ஆனால் வெ வெளியில் துரத்தாமல் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நுழையிறதும் இல்லை சில பேர். ஆனால் வந்து ப சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பல்லி பாட்டுக்கு இருந்துட்டு போகுது, அது என்ன பண்ணுது அப்படின்னு பரிதாபம் பார்த்து விட்டுருவாங்க. பல்லி வந்து பெரும்பாலும் யாரையும் தொந்தரவு செய்கிறது இல்லைங்க. வீட்டில் சுவரில் எல்லாம் வந்து மூலையெல்லாம் அப்படியே தொந்தரவு பண்ணாமல் அப்படியே அமைதியாக தான் இருந்துக்கும். ஆனால் வந்து ஜோதிடத்தில் பல்லியை பற்றி நிறைய கூறப்பட்டிருக்குதுங்க. அதில் வந்து சுபமா அசுபமா அப்படின்னு சில சில பேர் சுபம்னு சொல்கிறாங்க, சில பேர் அசுபம்னு சொல்கிறாங்க. பல்லியை பார்ப்பது நல்லதா கெட்டதா அப்படின்றதான் இதை பார்க்க போகிறோம். முழுமையாக பாருங்களேன், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சில விஷயம் வந்து தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே. அடுத்த பதிவில் வந்து பல்லியை வந்து நம்ம தொந்தரவு பண்ணாமல் எப்படி வீட்டிலேருந்து துரத்துறதுன்னு பேச போகிறோங்க. இந்த பதிவை நீங்கள் என்ன பயன்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். எல்லோரும் வந்து பல்லி விரட்டணும்னு பயப்பட்டால் கூட பல்லி வந்து ஜோதிட நம்பிக்கையின் அடிப்படையில் வந்து மங்களகரமாக தாங்க நினைக்கப்படுது. அதாவது பல்லிக்கும் மகாலட்சுமிக்கு தொடர்புடையதுன்னு சொல்லுவாங்க. சில மாநிலத்திலாம் பார்த்திங்கன்னா, வடநாட்டில் அந்த மாதிரியெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளியில் பல்லி செஞ்சு வச்சு பூஜை வாஸ்துக்கோசரம் அதை வந்து செஞ்சு வச்சு பூஜை செய்கிறது உண்டுங்க. பல்லி வீட்டின் மகிழ்ச்சியும் செல்வத்தையும் அதிகரிக்கும்னு நம்பப்படுகிறதுங்க. இதே போல் தமிழகத்தில் வந்து ப பல்லிக்குன்னு தனி கோயில் இருக்குது, உங்களுக்கு தெரியுங்களா? வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்துட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் பூஜை அறையிலையும் வரவேற்பறையிலும் பல்லியெல்லாம் தென்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, மிகவும் மங்களகரமானது. எதிர்காலத்தில் வந்து பண வரவை பெற போகிறீங்கன்னு அர்த்தங்க. தீபாவளி அன்று வீட்டில் பல்லி இருந்தாங்கன்னா அந்த ஆள் ஆண்டு முழுவதும் லட்சுமி தேவி அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மட்டுமல்லைங்க, அதனால் மகிழ் மகத்தான மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் பெற போகிறீங்கன்னு அர்த்தம். அதே போல் வந்து என்னென்னா, ஒரே இடத்துல வந்து வீட்டில் மூணு பல்லிகளை பார்த்தா மிகவும் அதிர்ஷ்டம். இதனால் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. நீங்கள் ஒரு புதிய வீட்டுக்குள்ளே நுழையும் போது உங்களுக்கு பல்லி தென்பட்டால் அது மிகவும் மங்களகரமாக நம்பப்படுகிறதுங்க. இந்த தகவல் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது இல்லையா? அதனால தான் இந்த தகவல் பல்லியை பார்த்து எல்லோரும் பயப்படுறோம் இல்லையா? இந்த தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால தான். அது மட்டும் இல்லைங்க, பல்லியை பார்ப்பது வந்து முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு சமம்னு தெரியுங்களா? இப்போ என்னென்னா ஐதீகமும் கூடாது. அதாவது முன்னோர்களின் ஆசீர்வாதம் மற்றும் அருள் நமக்கு கிடைக்கும் பல்லியை பார்த்தோம்னா அப்படின்னு சொல்கிறது உண்டு. லட்சுமி தேவியும் உங்களை ஆசீர்வதிக்க போகிறாங்கன்னு அர்த்தங்க.
சில கோயிலில் பார்த்தீங்கன்னா மரத்தை சுற்றி பல பேர் நின்றுட்டுருப்பாங்க. மேலே வந்து ஒரு மரத்தை பார்த்துட்டு கையை காட்டி காட்டி கை தட்டி பேசிகிட்ருப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, பல்லியை தான் பார்த்து அவங்க வந்து சொல்லிகிட்ருக்காங்க. இப்போது அது வந்து கோயிலில் விருட்ச மரங்களில் வந்து பல்லியை பார்த்தோம்னா தேவர்களை பார்ப்பதற்கு சமம்னு சொல்கிறாங்க. அதனால் வந்துங்க வீட்டில் பல்லி இருக்கிறது வந்து விஞ்ஞான ரீதியாக பார்த்தாலும் அது பூச்சி பொட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு அமைதியாக ஒரு இடத்துல இருந்துக்கும். சாஸ்திரப்படியும் வந்து நல்லது தான். ஆனால் பயப்படுறவங்கள பற்றி நம்மளுக்கு உண்டு இல்லையா, பயப்படுறவங்க நாமளும் உண்டு. அதுக்கும் வந்து வழி இருக்குது. அதை பின்னால் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.
அடுத்த பதிவில் வந்து மங்களகரமான பல்லியை வந்து கொல்லாமல் வீட்டை விட்டு துரத்துறது எப்படின்றது பார்க்கலாங்க.